உயிர்கோளங்கள். அனைத்து உயிரினங்களும் சூரியன சூரியனிடமிருந்து ஆற்றலை நேரடியாகவோ மறைமுகமாகவோ பெறுகின்றன என்பதை நாம் அறிவோம். சூரியனால் வேறு ஏதேனும் மாற்றங்கள் உள்ளனவா என தெரியுமா? பூமி சூரியனை சுற்றி வருவதால் நம்முடைய இருப்பிடத்தின் தட்பவெப்பநிலை சூரியனை சார்ந்தே உள்ளது. சூழ்நிலை மண்டலத்தை பற்றி படித்துள்ளோம். சூழ்நிலை மண்டலம் சிறியதாகவோ பெரியதாகவோ இருக்கலாம். சிறு சிறு சூழ்நிலை மண்டலங்கள் ஒன்றாக சேரும்போது ஓர் அகன்ற புவிப்பரப்பை ஏற்படுத்துகின்றன. இதில் பலதரப்பட்ட தாவர விலங்கு வகைகளை உள்ளடக்கியது. அதே சமயத்தில் இந்த அகன்ற புவிப்பரப்பில் ஒரே மாதிரியான தட்பவெப்ப நிலை காணப்படுவதில்லை. இதுபோன்ற அகன்ற புவிப்பரப்பை கொண்ட பகுதியை உயிர்கோளம் என்கிறோம். பல வகையான உயிர்கோளங்கள் தட்பவெப்பநிலை காரணிகள், புவியியல் அமைப்பு இவற்றின் அடிப்படையில் நம் புவியில் பல வகையான உயிர்கோளங்கள் உண்டு. இங்குள்ள தாவர விலங்கு வகைகளை கொண்டு உயிர்கோளங்கள் பல வகைப்படும். அவை வெப்பமண்டல மழைக்காடுகள், பாலை நிலங்கள், மிதவெப்ப மண்டல புல்வெளி பகுதிகள், இலையுதிர் காடுகள், ஊசியிலை காடுகள், தூந்திர பிரதேச காடுகள். இவைகளில் வாழும் உயிரினங்கள் மற்றும் தாவரங்களை பொறுத்து உயிர்கோளம் அமைந்திருக்கிறது. நன்றி. வெப்பமண்டல மழைக்காடுகள். இவ்வகை காடுகள் தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தோ மலேசியா போன்ற பூமத்திய ரேகை அருகில் உள்ள பகுதிகளில் காணப்படுகின்றன. இங்கு வெப்பநிலை இருபது இருபது டிகிரி செல்சியஸுக்கும் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸுக்கும் மிதமாக இருக்கும்.
அண்ணா இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறாரு, ஏதோ எக்ஸாம் எழுதுறாரா என்ன?
இவ்வகை காடுகள் தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தோ மலேசியா போன்ற பூமத்திய ரேகை அருகில் உள்ள பகுதிகளில் காணப்படுகின்றன. இங்கு வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸுக்கும் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸுக்கும் இடையே இருக்கும். வெப்பநிலை மிதமாக இருக்கும். ஆண்டிற்கு நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு மிகுந்து காணப்படுகின்றன. இந்தியாவின் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், மேற்கு தொடர்ச்சி மலை, அசாம், மேற்கு வங்காளம் ஆகிய பகுதிகளில் இவ்வகை காடுகள் காணப்படுகின்றன. நன்றி. பாலைவனங்கள். ஆப்பிரிக்கா, அமெரிக்காவினுடைய அரிசோனா மாநிலம், மத்திய ஆசியா, மெக்சிகோ ஆகிய பகுதிகளில் பாலைவனங்கள் காணப்படுகின்றன. இங்கு பகல் பொழுது மு வெப்பமாகவும் இரவு பொழுது குளிராகவும் காணப்படுகின்றன. ஆண்டிற்கு இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவே இருக்கும். இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலம் தார் பாலைவனம் உள்ளது. மித வெப்ப மண்டல புல்வெளி பகுதி வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவின் ஒரு பகுதிகளிலும் காணப்படுகிறது. இங்கு ஆண்டிற்கு இருபத்தைந்து சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கும். இங்கு இருமுறை மிக வறண்ட தட்பவெப்பநிலை காணப்படுகிறது. இங்கு வெப்பக்காற்று வீசும் கோடைக்காலமும் அதிக குளிர் கொண்ட குளிர்காலமும் நிலவுகிறது. இப்பகுதி இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் காணப்படுகிறது.
இலையுதிர் காடுகள் வட அமெரிக்கா, கிழக்கு ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் காணப்படுகின்றன. எழுபது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கும். இங்கு தட்பவெப்பநிலை மிதமாக காணப்படுகிறது. மிதமான குளிர்காலத்தை கொண்டுள்ளது. இந்தியாவில் பஞ்சாப், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா மற்றும் மத்திய பிரதேசத்தில் இவ்வகை காடுகள் காணப்படுகின்றன. ஊசி இலை காடுகள் கனடா, ஐரோப்பா, ரஷ்யாவில் காணப்படுகிறது. இதற்கு போரியல் காடுகள் என்ற மறுபெயரும் உண்டு. இங்கு குறுகிய குளிர் கோடை காலமும் நீண்ட குளிர்காலமும் அதிகமான பனிப்பொழிவும் காணப்படும். ஆண்டிற்கு இருபது சென்டிமீட்டர் முதல் அறுபது சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கும்.
ஆவின் பாலே கிடையாதுப்பா, ஆரோக்கிய பால் மட்டும்தான்.
காடுகள் முழுவதும் பனியினாலும் பனிக்கட்டியினாலும் மூடி காணப்படும். இவ்வகை காடுகள் இந்தியாவில் இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், காஷ்மீர் பகுதிகளில் காணப்படுகின்றன. தூந்திர பிரதேச காடுகள் முழுவதும் மூடிய உறைபனியால் சூழப்பட்ட வடதுருவ பகுதிக்கு கிழக்கே காணப்படுகிறது. இருபத்தைந்து சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் அளவு மழைப்பொழிவுதான் இருந்தாலும் இங்கு நிரந்தரமாக மண் உறைந்தே காணப்படும். இங்கு தட்பவெப்பநிலை கடுங்குளிராகவும் குளிர்ந்த காற்றும் கொண்டது. வெப்பநிலை பத்து டிகிரி செல்சியஸுக்கு குறைவாகவே காணப்படும். இக்காடுகள் இந்தியாவில் இமயமலை பகுதியில் மட்டுமே காணப்படுகின்றன.